வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஷகிலா செந்தில். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. வாங்க, இன்றைக்கி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்த அக்ஷய திருதி இல்லைங்களா? நான் நம்ம வீட்டில் 6 மணி போல் பண்ண பூஜையை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துளசி மாடத்தில் எப்பவும் போல் விளக்கேற்றி வச்சுருக்கேன். நிலவாசலில் சின்னதாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு பக்கம் உருளியில் பூவும் இன்னொரு பக்கம் ஆலம் கரைச்சி வச்சுருக்கேங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டிக்கு ரொம்ப நல்லதுங்க. நிலவாசலில் ரெண்டு பக்கம் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். நடுவில் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து மகாலட்சுமி தாயாருடைய பாதம் இருக்கும். அதுக்கு வந்து உதிரி பூ போட்டு வச்சுருக்கேங்க. நம்ம நிலவாசலேருந்து நேராக உள்ளே பார்த்தீங்கன்னா சாய்பாபாவை தான் நான் வந்து வச்சுருப்பேன். அதுக்கு கொஞ்சமாக மல்லிகைப்பூ வச்சுட்டு நம்ம வாங்கினோம் இல்லைங்களா புதிய லைட்டு, அது தாங்க போட்டு விட்டுருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கும் நைட்டில். அப்படியே வந்தீங்கன்னா கிச்சனில் தாங்க நான் வந்து பூஜை அறையை வச்சுருக்கேன். கிச்சனில் எனக்கு வேறு இடம் இல்லை. ஏன்னா நம்ம இருக்கிறது வாடகை வீடு தான், வேறு எதுவும் நான் ஆல்ட்ரும் பண்ண முடியாது. ஸோ இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம நம்மளை வச்சுக்கணும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் நான் வந்து என்னுடைய சாமிகளையும் நான் அப்படி தாங்க வச்சுருக்கேன் பாருங்கள். வாடகை வீடாக இருந்தாலுமே என்னுடைய பூஜை அறை ரொம்ப நீட்டாக இருக்கும். அப்பப்போ நான் வந்து பூஜை சாமான்லாம் விளக்கி கழுவி என்னுடைய பூஜை எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குங்க என்னுடைய பூஜை ஷெல்ஃபு. நான் வந்து கிச்சனில் 2 ஷெல்ஃபு மட்டும் எடுத்து தான் சாமி படங்கள் வச்சுருக்கேன். அக்ஷய திருதிக்கு நான் என்னென்ன சொன்னேனோ அதே தாங்க நானும் வச்சுருக்கேன். மஞ்சள், கல்லுப்பு, பச்சரிசி, கொஞ்சமாக சர்க்கரை வச்சுருக்கேன், துவரம்பருப்பு வச்சுருக்கேங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா அன்னபூரணி தாயார் வச்சுருக்கேன். கிச்சனுமே நம்மளது ரொம்ப சின்னது தான். நான் இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அன்னபூரணி தாயாருக்கு 2 பேரிச்சம்பழம் வச்சுட்டு விளக்கேற்றிருக்கேன். ஸ்ரீ அக்ஷயம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.